salem ஆடி திருவிழா. சேலம் சின்னக்கடை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சின்ன மாரியம்மன் திருக்கோவில் ஆடி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் முகூர்த்த கால் பூஜை நடைபெறும். ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் அம்மனுக்கு பூச்சாட்டுதல் நடைபெறும். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி அளவில் கம்பம் நடுதல் விழா நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் பால்குட ஊர்வலம் அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி அளவில் அம்மன் சக்தி அழைத்தல் மற்றும் அக்னி சட்டி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி அளவில் கோட்டை மாரியம்மன் கோவிலில் இருந்து சக்தி கரகம் மாவிளக்கு ஊர்வலம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை பொங்கல் வைபவம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் எருது அழைத்தல் மற்றும் பூந்தேர் நிகழ்ச்சி நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் சப்தாபரணம் நிகழ்ச்சி நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மஞ்சள் நீர் ஊர்வலம் அம்மன் திருவீதி உலா. ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னெண்டு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை இரவு எட்டு மணி அளவில் வசந்த உற்சவம் நடைபெறும். அம்மன் வளையல் பிரசாதம் வழங்கப்படும். இது நம்ம ஊர் திருவிழா. அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.